கோள் நூல்னு பேர் அதுக்கு. ஆரம்பத்தில் கோள்களை கணிச்சு அது வரைக்கும் வந்தது தான் அது. நிறைய சித்தர்கள் அதை பற்றி பேசியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த பொண்ணுக்கு இவங்களா, இவங்க அந்த பொண்ணுக்கோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அவங்க புரிஞ்சு பேசிக்கணும். எனக்கு இவங்க செட் ஆவாங்க, அவங்க செட் ஆவாங்க, அவங்களுக்குள்ள கேரக்டர் செட் ஆகணும். அது ஒரு வேறு டைமென்ஷன், ஒரு போக மாதிரி ஒரு டைமென்ஷன் வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரியாத டைமென்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
நாளைக்கு காலைல எனக்கு ஒரு காஃபி வேணும்னு சாமிகிட்ட வேண்டுவீங்களா?
கேட்க மாட்டோம்.
ஏன் தெரியுமா வேண்டுறது இல்லை? அது தாராளமாக கிடைக்கும். உண்மையாகவே உங்கள் தேவைக்காக இருக்கும். நல்லா உண்மையாகவே உங்கள் மனசை படிக்க தெரிஞ்சவன் விளம்பரத்துக்காக உங்ககிட்ட பேச மாட்டான்.
ம்.
உயிருக்கு என்ன தேவைன்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அப்போ நீங்கள் ஆன்மீக பாதையில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒருத்தர் ஆஸ்ட்ரோ ட்ராவல்னு ஒரு கலை இருக்குது. உடம்பை விட்டு உயிரை வெளியே எடுத்துட்டு திருப்பி உடம்பு உள்ள வந்து சேவை. கந்தர்வ திருமணத்தில் jaadhagam வேலை செய்யாது.
அதாவது ஒரு jaadhagam பார்க்கும்போது 2 பேருக்கும் பொருத்தம் இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க அவங்க 2 பேருக்குள்ள மன பொருத்தம் இருந்தா போதும் அப்படின்னு. ஆனா அப்படி விடுறது கிடையாது. அவங்க 2 பேருக்குள்ள இவங்களுடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் வச்சு பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்க 2 பேருக்கும் பொருத்தம் இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. அப்படியும் அவங்க 2 பேருக்கும் 9 பொருத்தம் இருந்தும் கல்யாணம் பண்ணி ஏன் டைவர்ஸ்ல போய் முடியுது?
ஏன்னா நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது இல்லை. நீங்கள் ஜாதகத்தை நம்புறீங்களே தவிர ஒரு ஆண் ஒரு பெண்ணையோ பெண்ணு ஒரு ஆணையும் நம்புறது இல்லை.
ஏங்க கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் புரிஞ்சுக்க தானே செய்யறாங்க.
கல்யாணம் பண்ணி எதுக்கு புரிஞ்சுக்கிறீங்க? முதல்ல முதல்ல பேசி புரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து பொண்ணை வந்து பொண்ணாவாக பார்க்கறது இல்லையே முதல்ல.
ம்.
அது ஜாதகத்தில் அடங்குதா, இந்த கட்டத்தில் இது வேலை செய்யுதா, அந்த யாரோ ஒரு ஜோசியாரன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு பொண்ணுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு. பெத்த உங்களுக்கு தெரியாதா என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனை இருக்குன்னு? அவங்க சொன்னால் நம்பிடுவீங்களா?
அப்ப இன்னைக்கு முக்கால்வாசி பேர் கல்யாணத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையில தாங்க முடியுது.
ஏன் பார்க்குறீங்கன்னு கேட்குறேன். இப்போ நான் ஜோசியம் பாருங்க, தப்பு இல்லை.
நான் ஜோசியம் ஜாதகத்தை
அது வந்து ஒரு நல்ல சயின்ஸ் தாங்க, உண்மையாகவே நல்ல சயின்ஸ். ஜோதிடம் ஒரு நல்ல சயின்ஸ். கோள் நூல்னு பேர் அதுக்கு. ஆரம்பத்தில் கோள்களை கணிச்சு அது வரைக்கும் வந்தது தான் அது. நிறைய சித்தர்கள் அதை பற்றி பேசியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. கோளறு பதிகம்னே ஒன்று இருக்குது. கோள்கள் உங்களுக்கு கோள் அறு பதிகம்,
கோளாறு பதியம் அப்படியா?
கோ கோள் அறுப்பதிகம்.
கோள் அறு பதிகம். கோள்கள் உங்களுக்கு வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
கோளாறு பதிகம் தான் சொல்லுவாங்க. வேலொரு தோழி பந்தன் விடம்.
கோளறு பதிகம்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க.
ம்.
உங்களுக்கு வந்து பிளானட்ஸோட வேலை செய்யக்கூடாதா, அதுக்கு என்ன பண்ணணும்? அதாவது நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கில் இருப்பீங்க. உங்கள் உடம்பு எப்போ மேனுவலுக்கு மாறுதோ அப்போ உங்களுக்கு அங்கே jaadhagam கட்டெல்லாம் வேலை செய்யாது.
ஆனா jaadhagam இருக்க உண்ம தானே?
ஜோதிடம்ன்றது உண்மை. ஆனால் அதை கரெக்டாக பார்க்கறதுக்கு ஒரு சிலர் தான் இருக்காங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தேடி போய் பார்க்குறீங்களே, அது வேலை செய்யுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. யாரை நீங்கள் பாருங்க அதை பொறுத்து. இப்போ நான் சொல்ல வந்தது என்னன்னா, நீங்கள் வந்து மனப்பொருத்தம் பார்க்குறீங்களே, முதல்ல அந்த பொண்ணுக்கு இவங்களா இவங்க அந்த பொண்ணுக்கோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அவங்க புரிஞ்சு பேசிக்கணும். எனக்கு இவங்க செட் ஆவாங்க, அவங்க செட் ஆவாங்க, அவங்களுக்குள்ள கேரக்டர் செட் ஆகும். கேரக்டர் செட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு எதுக்கு jaadhagam?
ஏங்க 8 வருஷம் 10 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களே ஒரு வாரத்துல டைவர்ஸ் பண்ணிட்டு போறாங்க.
அதாங்க, அது அவங்க பிரச்சனை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்களுக்கு நமக்கு தெரியாது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு வளர்க்கப்பட்ட விலங்கா இருக்கிறீங்க. நான் இப்படிலாம் ஒரு ஃபார்மெட்டில் இருக்கேன், இந்த ஃபார்மெட்டுக்கு வாங்கன்னு அடாப்ட் பண்ணுறீங்க. அவங்க ஃப்ரீயாக இருந்துட்டு போட்டுமே, அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஃப்ரீயா இருந்துட்டு போட்டுன்னு சொல்லல, உருகி உருகி லவ் பண்றாங்க வருஷங்கள் லவ் பண்ணிட்டு அப்புறம் எதுக்கு அவங்க 2 பேரும் செப்பரேட் பிரிஞ்சு போறாங்க?
அது எனக்கு தெரியாது. அது அவங்களுக்கு என்ன பிரச்சனை யாருக்கு தெரியும்? அதுக்கு வக்கீல வச்சு தான் பார்க்குறது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, jaadhagam பாக்குறதும் அப்ப தப்புன்றீங்க.
விட்டு கொடுக்கும் தன்மை இருந்தா பிரச்சனை வராதுன்னு அர்த்தம்.
2 பேரும் மனசு புரிஞ்சுக்கிட்டா போதும்னீங்கல்ல.
போதும்.
அந்த 10 வருஷம் லவ் பண்ணி மனசை புரிஞ்சுக்கிட்டு தானே கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுமே வந்து பிரிஞ்சு போறாங்க. அதை கேக்குறேன் நான் உங்ககிட்ட.
ஏங்க நல்லா நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க பிரிஞ்சு போக மாட்டாங்க. புரிதல் கம்மியா இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பிரிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு அவங்க பாசனம் வராது, நல்ல அன்பு வரும்.
கண்டிப்பா.
ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மரம் இருக்கு, மரத்துல நிறைய பறவைகள்லாம் வந்து வந்து உட்காந்து உட்காந்து போகுது டெய்லி. இந்த மரம் வந்து நேற்று நீ என்கிட்ட உட்காந்தல இந்த கிளையில, இன்னைக்கு அந்த மரத்துல போய் உட்காந்து மரம் என்னைக்கு கேட்டிருக்கா? கேட்காது. ஏன்னா நீ போனா போனா நீ என்ன பண்ணுவ, நீ எப்போ வந்தாலும் நிழல் கொடுப்பேன். இந்த மாதிரி மனநிலைமையில உங்களால் அந்த பொண்ணை பார்க்க முடியுமா? இல்லை ஒரு ஆணை, அந்த ஆணை பார்க்க முடியுமா? ஃப்ரீயாக விட முடியுமா? அப்படி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜோசியம் தேவையில்ல, jaadhagam தேவையில்ல. ஜாலியாக விடுங்க. எப்போ வந்தீங்கன்னா வாங்க, எப்போ இருந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கா அவங்களுக்கு? அவங்க ஃபுல்லாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா, ஃபுல்லாக அலோவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க தேவை, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே தேவையில்லை.
ஏன்னா இன்னைக்கு
murugan பண்ணது கந்தர்வ திருமணம். கந்தர்வ திருமணத்தில் jaadhagam வேலை செய்யாது, வேலை செய்யாது.
ம்.
ப்ரூஃப் இருக்கு. murugan அப்படிதான் பண்ணான். முருகனோட வரலாறு நீங்க சொல்ற வரலாறு இல்லை, உண்மையான murugan வரலாறுல கந்தர்வ திருமணத்துல ஜோசியம் வேலை
<laughs>
எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சு jaadhagam நிறைய பேர் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்றாங்க.
செய்யாது. நல்ல விஷயம் தான் அது.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து jaadhagam பாக்குறாங்களா? என்ன லவ் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், பண்ணி வைக்கிறாங்க. அந்த லவ் மேரேஜுமே ஃபெயிலியர் ஆகுது.
அதாங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. நீங்க பொதுவான ஆளு பற்றி வச்சுக்கலாம், அவங்களை கூட்டம் வந்தா தெரியும், அவங்க கிட்ட பேசி பார்த்தா தெரியும். ஜென்ரலாக இதை கேட்க முடியாதுல்ல. இப்போ எவ்வளோ பேர் லவ் பண்ணி நல்லா இருக்கவங்களும் இருக்காங்களே.
ம்.
கண்டிப்பா. ஸோ உடலுக்கு அழிவு இருக்கு. ஆத்மாக்கு அழிவு இல்ல. அப்போ அந்த உடல விட்டு வெளியே வரக்கூடிய ஆத்மா அடுத்து என்ன பண்ணும்?
அடுத்து திருப்பி உடனே உடம்பு இருக்கும்.
அதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா? அந்த மாரி எடுத்து நான் வந்து வேற ஒரு உடல்ல இருந்து வந்து வேற உடலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது நிரூபணம் ஆயிருக்கா?
அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதான் நான் சொன்னேன், 31 வருஷமா நீங்கள் வேற ஒரு கூட்டில் இருந்தீங்கன்னு சொன்னேன். இப்போ இந்த வீட்டில் இருக்கீங்க, அடுத்து எந்த வீட்டுக்கு போக போறீங்கன்னு தெரியாது. அடுத்து எந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னா நீங்கள் இப்போ நான் ஒரு தூக்கத்துல இருந்து ரிவர்ஸ் பண்ண சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களோட ஆறாவது அறிவுலேருந்து ஒரு ஒரு அடியாக ரிவர்ஸ் பண்ணணும்.
கண்டிப்பா. அப்போ உடல விட்டு ஆத்மா வெளிய வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இங்க தானே டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆகும்,
அப்போ இங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசுற விஷயங்கள்லாம் அதுக்கு கேட்கும் தானே?
கேட்கணும்.
அப்ப ஆத்மா என்ன மாரி பிஹேவ் பண்ணும்? பிஹேவ் அப்படின்னா, அந்த ஆத்மா என்ன பண்ணிட்டு இருக்கும் வெளியில வந்து?
அது ஒரு வேற டைமென்ஷன், ஒரு பக்கம் மாதிரி ஒரு டைமென்ஷன் வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரியாத டைமென்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
ம். இப்போ வந்து எங்கேயோ நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னால இங்க வந்து கேப்சர் பண்ண முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு நான் சென்னையில இருக்கேன். கும்பகோணத்துல ஒரு நிகழ்வு நடக்குது. நான் இங்க இருந்து அந்த விஷயத்த வந்து என்னால ஒரு ஒரு ஞான திருஷ்டி சம்திங் ஏதோ ஒண்ணு யூஸ் பண்ணி அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னால தெரிஞ்சுக்க முடியுமா?
முடியும்
அதுக்கு எப்படி சாத்தியக்கூறு?
முடியும்னா நீங்கள் வந்து உங்களோட அறிவு வந்து உங்கள் உடம்பு இருக்குதான் எல்லை கட்டிருக்கு. நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க, இந்த உடம்பு தான் நீங்கள் நினச்சிட்டீங்களே, இந்த உடம்பு நீங்கள் இல்லை. இதை தாண்டி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிரியும் போது எங்கே இருக்கிற தகவலும் உங்களுக்கு தானாக வந்து நீங்கள் எதுவும் படிக்க தேவையில்லை.
தானாகவே உங்களுக்கு அந்த தகவல் வரும், தானாகவே உங்களுக்கு அந்த டேட்டா கிடைக்கும்.
அப்போ
ஆனால் அதுக்கான ப்ராசஸ் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை பயிற்சி பண்ணணும். முறையான பயிற்சியில் மட்டும்தான் அது சாத்தியமே தவிர சும்மா எடுத்தோடனே கிடைச்சிடாது. அதுக்கு தீவிர வைராக்கியம் வேணும், முறையான பயிற்சி வேணும்.
என்ன மாரி பயிற்சிய மேற்கொள்ளணும்?
அதுக்கு தான் ஏகப்பட்ட சென்டர், ஏகப்பட்ட தவமையங்கள் இருக்குது, ஏகப்பட்ட குரு இருக்காங்க, ஏகப்பட்ட நல்ல ஆசான்லாம் இருக்காங்க. அவனை தேடி போங்க. உங்களுக்கு வந்து ஆன்மாவோட தேடல் இருக்கணும், குருவோட அருள் இருக்கணும். இது ரெண்டும் இருந்துச்சா தானாக உங்களுக்கு குரு தேடி வரும். இது ரெண்டும் இல்லைன்னா உங்களுக்கு குரு கிடைக்க மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஒரு குருவெல்லாம் எடுத்துட முடியாது. நீங்கள் நினைக்கிறீங்க வந்து ஒரு குரு கிட்ட நான் போகிறேன், அவர் என்ன செலக்ட் பண்ணுறார் அப்படிலாம் கிடையாது. இப்போ ஸ்கூலில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட், உங்களுக்கு வந்து ஆன்மா பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் உங்களுக்கு தெரியாது. ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஸ்கூலுக்கு போனோடனே இந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட நான் படிக்க போகிறேன், இந்த டீச்சர்கிட்ட நான் படிக்க போகிறேன் உங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா என்ன படிக்க போறேன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த டீச்சர் தான் சொல்லணும் இந்த பையன் நான் கற்றுக் கொடுக்குறேன்னு. அந்த மாதிரி ஒரு குரு தான் உங்களை செலக்ட் பண்ணணும். அவங்க தான் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. நீங்கள் அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்போ தேர்ந்தெடுப்பாங்க தெரியுமா? நீங்கள் தகுதி ஆனீங்கன்னு அவங்க நம்பினாதான். அந்த தகுதியை வளர்த்துக்க முதல்ல முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆன்மீக பாதையில் பயணிக்க வழியே கிடைக்கும், வாய்ப்பும் கிடைக்கும். Anything else?
ஏன் ஆன்மீக இதுல வந்து நாங்க நோக்கி போகணும்? இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, நாங்க வந்து நல்லா படிக்கிறோம், படிச்சு வேலையில இருக்கோம், கடவுளை கும்பிடுறோம், நிம்மதியா. எதுக்கு ஆன்மீகத்தை நோக்கி போகணும்?
ஆன்மீகம்ன்றது என்னென்ன முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
ஆ.
ஆன்மாவை பற்றி தெரிஞ்சது தான் ஆன்மீகம்.
ம்.
உங்கள் உயிரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம்.
ம்.
சரிங்களா?
உயிரை பத்தி தெரிஞ்சுக்கிறது டாக்டர் இருக்காரு.
உயிரை பற்றி எங்கே டாக்டர் சொல்றாரு? உங்க உடம்பு பற்றி டாக்டர் சொல்லுவாரு, உயிரை பற்றி சொல்லுவாரு. எப்போ உயிர் போகும் கேளுங்க பாருங்க டாக்டர் கிட்ட போய்.
உங்க குரு சொல்லிடுவாரா எப்ப உயிர் போகும்ட்டு?
இல்ல கணிக்கிறாங்கல்ல. பல்ஸ் வந்து டவுன் ஆகுது. இவர் வந்து கான்ஷியஸ இழக்கிற.
நீங்கள் உடல்நிலை சரியில்லைன்னா உங்களை சொல்லுவாங்க.
ஆனா இயந்திரம் மூலமா கணிக்க முடியும்ல. இந்த நேரத்துக்குள்ள இவர் வந்து இறந்துருவாரு. குறிப்பிட்ட ஒரு 2 மணி நேரம் தான் இருப்பாரு.
தோராயமாக தான் சொல்ல முடியும், தோராயமாக தான் சொல்ல முடியும்.
ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம் சொல்லிடுறார்ல. ஆனா அது வரைக்கும் அவர் கணிச்சிடுறார்ல. இவர் வந்து ஒரு 2 மணி நேரத்துல இறந்துருவாரு. ம்.
அதாங்க உங்கள் உடம்பு பற்றி பார்த்தாங்க அவங்க அனலைஸ் பண்ண, அதுக்காக தான் படிச்சிருக்காங்க. உடம்பு இந்த கண்டிஷன் தான் இது வேலை செய்யும், உடம்பு இப்படி தான் அப்படின்னு அது படிச்சிருக்காங்க, அதை வச்சு சொல்லுவாங்க.
ம். ம்.
உயிரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்க இப்போ நீங்கள் சொல்றீங்க உங்க உயிருக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க உடம்புக்கு என்ன தேவை தெரியும். ட்ரெஸ் போடுறீங்க, சந்தோஷமா இருக்க என்ன பண்ணுறீங்க சொல்றீங்க.
ஆமா.
நீங்கள் என்னெல்லாம் பண்ணால் சந்தோஷமா இருப்பீங்க? சும்மா ஒரு சாம்பிள் சொல்லுங்க. அது கேவலமாக கூட இருக்கு, பரவாயில்ல.
சந்தோஷமா சந்தோஷமா அப்படின்னா, டீ கடைக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா அரட்டை அடிக்கிறது, எனக்கு புடிச்ச விஷயங்கள் நான் மீண்டும் மீண்டும் பண்றது. இதுதான் எனக்கு வந்து ஜாலி.
இது வந்து ஜாலியாக உங்களுக்கு, சரிங்களா? இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷம். இது வந்து மனசுக்கு சந்தோஷமா இருக்கா, உடம்பு சந்தோஷமா இருக்கா?
இது வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கும் சந்தோஷமா இருக்கு, மனசுக்கும் சந்தோஷமா இருக்கு.
உடம்பு சந்தோஷம் வேற, மனசு சந்தோஷம் வேற.
மனசுக்கு தான் சந்தோஷமா இருக்கு. மனசு தானே கவலையும், சந்தோஷத்தையும் குடுக்குறது.
இங்க பாருங்க, மனசு சந்தோஷம் வந்தாலே உடம்பு சந்தோஷமாயிடும்.
அது எப்படி வரும்? இப்போ உடம்பு சந்தோஷம் வரும், மனசு சந்தோஷம் வரும். இது ரெண்டுத்தையும் உங்களுக்கு பிரிச்சு பார்க்க முதல்ல தெரியல.
இல்ல
நீங்க சட்டை போட்டுக்கிறீங்க, சட்டை போட்டு சட்டை உடம்பு அலங்காரம் பண்ணிக்கிறீங்க, இது மூலியமா நீங்க சந்தோஷப்படுகிறீங்க.
ம்.
ஓகே, நம்ம அழகா இருக்கோம் இன்னைக்கு.
ம்.
மனசு தானே சந்தோஷத்த குடுக்குது.
மனசு சந்தோஷத்தை வாங்கிக்குதுன்னு வச்சுக்கோங்க
ம்.
ம்.
அப்படின்னு நீங்க நம்புறீங்க. இதை தாண்டி உயிருக்கு என்ன சந்தோஷம் உங்களுக்கு தெரியுமா?
அது யூகிக்க முடியலையே.
யோசிச்சது இல்லை இது.
ஆஹா.
உயிருக்கு என்ன தேவைன்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அப்போ நீங்கள் ஆன்மீக பாதையில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாய்ப்பு இல்லை. அப்போ தான் நீங்கள் ஆன்மீகத்து வரைக்கும் போய் ஆகணும். அப்போ தான் நீங்கள் திருப்பி பிறக்க மாட்டீங்க. நீங்கள் திருப்பி பிறந்து இவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கணுமா? இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறீங்க பிறந்து.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஆன்மீகத்தை நோக்கி போனா திருப்பி உங்களுக்கு வந்து இந்த பிறப்பு எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமாம், வள்ளலார் சொல்ற மாதிரி பிறப்பும் இறப்பும் இல்லா பெருவாழ்வு நீங்கள் அடையலாம், யார் வேணா அடையலாம்.
ம்.
அதுக்கு முறையான பயிற்சிகள் எடுத்துக்கணும். அதுக்கு தான் ஆன்மீகத்துக்கு போகிறதே.
இல்ல வெறும் ஆன்மீகம் பத்தி நோக்கி போனா மட்டும் மறுபிறவி கிடையாது. ஆழ்ந்த சிந்தனை, கரெக்ட்டான பயிற்சி இருந்தா தானே அதுக்கு வந்து ப்ராசஸ்.
ஒவ்வொரு முறைக்கும் குருக்கிட்டையும் ஒவ்வொரு டெக்னிக் இருக்குது.
ம்.
அவர்கிட்டயும் நீங்கள் பிடிச்சிட்டா போதும், அவர் சொல்றது ஃபாலோ பண்ணால் போதும், மீதியெல்லாம் தூக்கி போட்டுருணும். அவர்கிட்ட போயிட்டு அப்புறம் இவங்க வந்து சொல்கிறாங்க அவங்களே சொல்கிறாங்கன்னு கம்பேர்லாம் பண்ண முடியாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதான் வேற வாக்கா இருக்கும். அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் லைஃப் சர்க்கிளை கட் பண்ணலாம். கண்டிப்பாக முடியும், எல்லாராலையும் முடியும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஒரு 1000 பேர் இருக்காங்க. அந்த 1000 பேருமே வந்து நல்ல எண்ணத்திலயும் இருப்பாங்க, தீய எண்ணத்திலயும் இருப்பாங்க. ஒருவேள அந்த 1000 பேருமே நல்ல எண்ணத்துல இருந்தா நல்லது நடக்கும். இல்ல ஒரு 1000 பேர் தீய எண்ணத்துல இருந்தா தீயது நடக்கும் அப்படின்னு 2 வேறுபாடு இருக்கு. இத பத்தி?
ஆமாம், நடக்கும் தான்,
அது அது எப்படி? எப்படி ப்ராசஸ் ஆகுது?
நடக்கும் தான், உண்மைதான். அது மழை வர மாதிரி தான். அது மழை எப்படி வருது? இந்த மழை பிரச்சனை.
சார் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க, உங்க ஆழ் மனசுல இருக்கிறத நான் சொல்லுவேன்,
ம்
உங்களோட கனவுகள் பத்தி உங்களுக்கு டவுட்டை நான் கிளியர் பண்றேன், இந்த மாதிரி நிறைய விஷயம்.
ம்
இதெல்லாம் உண்மையா?
அதாங்க, யார் விளம்பரம் பண்ணாலும் முதல்ல அவங்கள ப்ராசஸ், அவங்கள வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
அவங்க வாழ்க்கையில் எப்படி இருக்காங்க, அவங்க சம்பாதிக்கிறதுக்காக உங்ககிட்ட அந்த விளம்பரத்தை கொடுக்குறாங்களா, உண்மையாகவே உங்க தேவைக்காக போகுது.
ம்.
நல்லா உண்மையாகவே உங்க மனசை படிக்க தெரிஞ்சவன் விளம்பரத்துக்காக உங்ககிட்ட பேச மாட்டான்.
ம்.
சரிங்களா? எந்த ஒரு நல்ல பொருளும் விளம்பரமும் வராது.
ஹீலர் கிட்ட
ஒரு சித்தரை நீங்கள் போய் பார்க்க முடியுமா லைஃப்ல?
ஃபேஸ் ரீடிங் அதெல்லாம் வந்து இப்போ
எல்லாமே நீங்கள் சொல்கிற எல்லாமே இருக்குங்க. எல்லா கலையும் இருக்குது. 64 கலைகள் அதுவும் ஒன்று இருக்குது.
ம். ம்.
அது தெரிஞ்சவங்க யார் விளம்பரம் பண்ணுவாங்க சொல்லுங்க? ஒருத்தர் ஆஸ்ட்ரோ டிராவல்னு ஒரு கலை இருக்குது. உடம்பை விட்டு உயிரை வெளியே எடுத்துட்டு திருப்பி உடம்பு உள்ள விட்டு சேவார். இதை வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுன்னு கேமராவில் காட்ட முடியுமா? இது பண்ணுற நான் ஆஸ்ட்ரோ டிராவல் பண்ணி காட்டுன்னு வந்து நிற்பானா? இப்போ உங்களுக்கே வச்சுக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு பணம் வருது, மற்றவங்களாம் சம்பாதிக்கிறாங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க. திடீர்னு ஒரு டெக்னிக் உங்களுக்கு தெரியுது, இந்த வகையை பண்ணால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு. இதை பண்ண நான் சம்பாதிச்சேன்னு போய் எல்லாரும் சொல்லுவீங்களா கேமராவில்?
நான் ரகசியமா வச்சுப்பேன்.
ரகசியமாக வச்சுப்பீங்களா? உங்க மற்றவங்களோட உங்களுக்கு ஒரு சென்ஸ் அதிகமாக வேலை செஞ்சதுன்னா அதை வெளிக்காட்டிக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, பரிதாபமாக இருக்குன்னா அவங்ககிட்ட போய் சொல்லுவீங்க கரெக்டாக, நான் அப்படி பண்ணடா, நீ கொஞ்சம் பண்ணு, ஆனால் பார்த்து பண்ணு, இந்த சைட் எஃபெக்ட்ல சொல்லுவீங்களா?
கண்டிப்பா. கண்டிப்பா சொல்லுவோம்.
அந்த மாதிரி சில பேர் உதவி செய்வாங்களே தவிர விளம்பரம் பண்ணி யாரும் பண்ண மாட்டாங்க. இது ஃபேக்ட். யாராவது அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட போகக்கூடாது.
இன்னைக்கு உலகமே விளம்பரம் பண்ணி தானங்க சம்பாதிக்குது.
ஏன் போறீங்கன்ற நான், நீங்கள் ஏன் போய் விட்றீங்க?
இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப வந்து இந்த காலத்துல வந்து மனசாட்சிக்கு பயப்படுறவங்க எல்லாம் யாருமே கிடையாது. ஆனா கடவுளுக்கு வந்து பயப்படுறாங்க. சோ அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா கோவில்ல போய் என்ன பண்றாங்க, சீட்டு எழுதி போட்டு பாக்குறாங்க.
சீட் எழுதி போடுறாங்க. அவங்க நினைச்சது வந்து அங்க பாசிட்டிவா வருது. ஆனா அவங்க நினைச்சது அந்த சீட்ல வருது. ஆனா அவங்களுக்கு அது ரியல் லைஃப்ல நடக்கலையே. ஏன்?
பாருங்க, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில உங்களுக்கு பதில் இருக்கு.
ம்.
மனசாட்சி பயப்படுறாங்க இருக்கீங்க.
ம்.
அந்த வார்த்தையை நீங்கள் ரெண்டா பிரிங்க.
ம்.
உங்கள் மனசு இருக்கு, மனம் சாட்சியா இருந்து பார்க்குது.
ம்.
இப்போ நான் பண்றதை நீங்கள் பார்க்குறீங்க, இது சாட்சியா இருக்கு.
ம்.
ஒருத்தர் கொலை பண்ணானா பாத்தியா, சாட்சி கொண்டு நிறுத்துறாங்கல்ல, சாட்சி கொண்டு ஒன்று இருக்குல்ல, குற்றவாளி கொண்டு சாட்சி கொண்டு ஒன்று இருக்குல்ல கோர்ட்டில்.
ம். ம். கண்டிப்பா.
கண்டிப்பா.
சாட்சி கொண்டு வந்து நீங்கள் பாத்தியா அதுன்னு கேட்டால் ஆமாம் பார்த்தேன், சாட்சியா பார்த்தேன்னு சொல்றாங்கல்ல. நீங்கள் மனம் பண்ற வேலையை மனசு சாட்சியா உங்களுக்கு பார்க்குதா? இல்லை. மனசாட்சின்னா இதுதான், மனத்துக்கு சாட்சியா எது நிக்குதுன்னு பார்க்கணும். அறிவு தான் சாட்சியா இருக்கு. மனம் வேற, அறிவு வேற. சரிங்களா? இப்போ நீங்கள் சீட் எடுத்து போடுறது நிற்கிறேன்.
ம்.
சீட் எடுத்து போடுறதுலாம் வந்து உங்களோட குழப்பத்துக்கான காரணம் தான். நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். செயலுக்கேற்ற விளைவு தெரியும். இது பண்ணால் இது நடக்கும், இது பண்ணால் இது நடக்கும். இல்லை யாராவது அனுபவசாலிகிட்ட கேட்டுக்கணும். உங்களுக்கு குழப்பம் அதிகரிக்கும் போது தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி சீட் எடுத்து போடுறது, புளி ஜோசியம் பார்க்கறது.
சரி சார், ஒரே ஒரு வார்த்தை. கடவுள்லாம் இருக்கிறது உண்மையா இல்லையா?
கடவுள் இருக்கிறது உண்மையா இல்லையாவா?
ம்.
கடவுள் நீங்கள் எதை கடவுள் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியலையே. ஒரு சில நான் சொல்றேங்க, ஒரு சிலர் வாழ்ந்தவங்க தான் கடவுளாக இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது இறைநிலை கலக்குறாங்க.
ம்.
சரிங்களா? அந்த இறை ஆற்றல்னு ஒன்று இருக்கு. இறையாற்றல் அதாவது எல்லாத்தையும் படைச்ச ஒன்று, ஆள்மைட்டின்னு ஒன்று இருக்கு. அதுக்கு உருவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனா இருக்கு.
இப்போ நான் சொன்னேன் சாட்சியா இருந்து பார்க்கணும், அது உங்க சாட்சியாக தான் பார்க்கணும். நீங்கள் பிறக்கும் போதே நீங்கள் எத்தனை ஜென்மத்தில் பிறந்தீங்கன்னு டேட்டா கொடுத்து அனுப்பிச்சிருச்சு இல்லை, உங்க டேட்டா கொடுத்துருச்சுல, நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்க பிடிச்சிச்சுல, அது வேடிக்கை தான் பார்க்குது நீங்கள் பண்ணுறதெல்லாம்.
ம்.
அது உங்களுக்கு எதுவும் பண்ணாது. நீங்கள் திருப்பி எதாவது கேட்டாலும் கொடுக்கும், அதையும் சாட்சியாக பார்க்கும். அது வேடிக்கை பார்க்கும். அது வேடிக்கை பார்க்கறது மட்டும் தான் அது வேலை. எப்போ அது வந்து நீங்கள் என்ன பண்ணோம், எனக்கு வேடிக்கை வேணாம், நான் உங்ககிட்ட வந்துடுறேன்னு ப்ராசஸ் ஆரம்பிக்கிறீங்களே, அப்போ நீங்கள் அது கூட போய் சேர்ந்துடலாம்.
புரியல, நீங்க சொல்றது எனக்கு புரியல.
அதாவது இந்த பிறவி தொடரை நான் அறுக்கணும், எனக்கு இனிமேல் நான் பதிவு ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்து நீங்கள் முறையான குருவை போய் சந்திச்சு அதை கட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ்லாம் ஆரம்பிப்பீங்களே, முறையான பயிற்சிகளை எடுத்து ஆரம்பிக்கும் போது நீங்கள் இறைநிலையோட கலக்கிறதுக்கு இதுக்கு மேலே பரப்பி இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க கடவுள்லாம் என்ன.
ம்.
இப்போ எனக்கு உயிர் இருக்குது, நான் வந்து உங்களை ஒரு குமுதாக்காவை பார்க்குறேன், இவர் ரஃபிக் பாயை பார்க்குறேன். இப்போ நான் என் உயிரை புரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கிறேன், உயிர்கிட்ட போய் பார்த்துட்டேன் அப்படின்னா நான் இவர் வந்து என்ன தான் பார்ப்பேன், நானும் இவர் ஒன்று. ஒரு தர்மாகோல் இருக்குல்ல, சக மனுஷன் கிடையாது, தர்மாகோல் இருக்குல்ல, அது எத்தனை டாக்டர் இருக்கு, இப்படி இப்படியா எத்தனை உருண்டை இருக்கு, உடச்சின்னா முட்டை முட்டையாக வருதுல்ல.
சக மனுஷன். சக மனுஷன். ம். ம்.
இந்த ஒவ்வொரு முடியும் தனித்தனி மனுஷன் வச்சுக்கோங்க, எல்லாமே சேர்ந்து ஒரு தர்மாகோலை கனெக்ட் ஆகிடும். நான் தர்மாகோலை பார்த்துட்டுனா எல்லாமே நான் ஒன்று தான், ரஃபிக்கும் நானும் ஒன்று, குமுதாக்காவும் நீங்களும் ஒன்று, இந்த கேமராமேன் தம்பி நானும் ஒன்று, எல்லாமே ஒன்றுன்னும் போது நான் என் மேலே எப்படி கோவப்பட முடியும்?
சரி, இன்னொரு டவுட்டு சார். இப்போ
அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம் கடவுளை.
கண்டிப்பா.
இன்னொரு டவுட்டு. இப்போ ஒருத்தவங்க வந்து இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம காரியங்கள்லாம் செய்யறோம். அது வந்து கரெக்டா அது வந்து கேட்டா அது செய்யணும் அப்படிங்கிறாங்க, அது முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சதை வந்து நம்ம சமைச்சு காக்காவுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வருவாங்களா நம்மளை பாக்குறதுக்கு?
இது வந்து ஒரு முறை இது சரிங்களா? காலகாலமாக பயன்பட்டு வர சடங்கு முறை.
அந்த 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 டேட்ல அவங்களுக்கு வந்து இல்லங்கிறீங்க.
அப்படிலாம் இல்லை. இப்போ ஒரு கல் எடுத்துட்டு கிணத்துள்ள போடுறீங்க. போட்ட உடனே ஒரு அலை திமிழ் வருதா? வருதுல்ல. கிணத்துல தண்ணி கல்லில் போட்டீங்கன்னா வருதுல்ல, வருதுல்ல.
கண்டிப்பா. ஒரு ஆளா உருவாகும்.
ம்.
அந்த மாதிரி உயிர் வந்து உள்ளே போன அப்புறம் ஒரு அலை அவனுடைய பதிவுகள்லாம் விட்டுட்டு போயிடும்.
ம்.
கல் தானே கீழே போயிடும்.
ம்.
நீங்கள் பண்ணுறதுலாம் அந்த பதிவுக்கு தான். கல் எங்கே போச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் வந்து சாப்பிட்றது காக்காவா உங்கள் பாட்டியான்னு சொல்ல முடியும் உங்களால்?
இல்ல நம்ம வருஷா வருஷம் அவங்களுக்கு வருஷா வருஷம் நம்ம அவங்களுக்கு திதி குடுக்குறோம் இல்லையா?
பேர் சொல்லி கொடுத்தா அவங்க பாட்டி திரும்பி பார்ப்பாங்களா? அது உங்கள் விருப்பம், நீங்கள் கொடுங்க.
அது ஒரு மன
ஆனால் கல் எங்கேயோ போயிடுச்சு, அவ்வளோதான். கல் எங்கே போச்சுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் நீந்தி திருப்பி உள்ளே போனால் தான் அந்த கல்லை எடுக்க முடியும்.
ம்.
நீங்கள் கொடுக்குறதுலாம் அந்த திவலைக்கு தான்.
ஓ!
ஓகே வாழையறிவு நன்னு. கேட்ட கேள்விக்கெல்லாம் மிக அழகான முறையில பதில் குடுத்தீங்க. ஒரு சாமானிய மக்களா ஆன்மீகம் பத்தி என்னென்ன சந்தேகங்கள் இருந்துச்சோ, நாங்க கேள்வி கேட்டோம். மக்களுக்கு புரியும்படியா ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க. மேலும் இதே மாரி தொடர்ச்சியா அடுத்தடுத்த நிகழ்வுல ஆன்மீகம் பத்தி நெறைய சந்தேகங்கள உங்கள்ட்ட கேட்டுட்டே இருக்கோம். நீங்க நெறைய பதில் குடுக்கணும். மிக்க நன்றி.
வணக்கம்.